வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். ஒன்பது மாதங்களுக்கு முன்பு டீம் கனடா என்ற பெயரில் ஒற்றுமையாக காணப்பட்ட கனடாவின் மாகாண பிரதமர்கள் தற்போது வர்த்தக பிரச்சினைகள் காரணமாக ஒருவருக்கொருவர் முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இது அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் பிரதமர் மார்க் கார்னேயின் அரசுக்கு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மாகாண பிரதமர்களை ஒட்டோவாவில் சந்தித்து வரவிருக்கும் நெருக்கடி குறித்து விவாதித்தார். அந்த சந்திப்பிற்கு பிறகு ஒரு பொதுவான நோக்கம், பகிரப்பட்ட புரிதல் மற்றும் ஒன்றுபட்ட பாதையில் ஒன்றாக நிற்க வேண்டும் என்ற அர்ப்பணிப்புடன் நாங்கள் வெளிவந்துள்ளோம் என்று ட்ரூடோ கூறினார். அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒன்டாரியோ மாகாண பிரதமர் டக் போர்ட் இது உண்மையிலேயே ஒரு டீம் கனடா அணுகுமுறை என்று பாராட்டினார். ஆனால் ஏறக்குறைய ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அந்த ஒற்றுமையில் விரிசல்கள் தெளிவாக தெரிகின்றன. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண பிரதமர் டேவிட் ஈபி தனது மாகாணத்தின் மென்மரக்கட்டை தொழிலுக்கு ஒன்டாரியோவின் வாகன தொழிலுக்கு அளிக்கப்படும் அதே அளவு கவனம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சமீபத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். சீன வாகனங்கள் மீதான வரி. மனிடோபா பிரதமர் வெப் கினியோ மற்றும் சஸ்காட்செவன் பிரதமர் ஸ்காட் மோ ஆகியோர் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்கள் மீதான வரிகளை நீக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளனர். இதன் மூலம் கனடாவின் கனோலா மீது சீனா விதித்துள்ள வரிகளை நீக்க முடியும் என அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் ஒன்டாரியோ பிரதமர் டக் போர்ட் இது உள்நாட்டு வாகன உற்பத்தியை பாதிக்கும் என கூறி எந்த காரணத்திற்காகவும் சீனா ஈவிக்கள் மீதான வரியை நீக்கக்கூடாது என்று கடுமையாக எதிர்க்கிறார். அல்பர்டா பிரதமர் டேனியல் ஸ்மித்தின் வடக்கு பிரிட்டிஷ் கொலம்பியா வழியாக ஒரு பைப்லைன் அமைக்கும் முடிவை பிரதமர் ஈபி கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த ஸ்மித் ஈபியின் கருத்துக்கள் கனேடிய பண்புக்கு மாறானவை என்று கூறியுள்ளார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் பிரதமர் கார்னேயின் அணுகுமுறையை டக்போர்ட் வெளிப்படையாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஒருவேளை பிரதமர் கார்னேக்கு எனக்கு தெரியாத சில விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், அப்படியானால் அவர் மாகாண பிரதமர்களுடன் அமர்ந்து அதை விளக்க வேண்டும் என்று போர்ட் கூறியுள்ளார். இந்த உள்நாட்டு முரண்பாடுகள் அமெரிக்காவின் கோரிக்கைகளுக்கு எதிராக போராடும் கனடாவின் பேரம் பேசும் சக்திகளை பலவீனப்படுத்தக்கூடும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். மாகாணங்கள், தொழில்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஒருவருக்கொருவர் எதிராக நிறுத்தப்படுவதாக யூனிஃபோர் தேசிய தலைவர் லானா பெயின் கூறியுள்ளார். அனைவரையும் ஒரே பக்கத்தில் கொண்டுவர ஒரு பொதுவான மேடை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு பிரதமரின் முதல் வேலை தேசிய ஒற்றுமையை பாதுகாப்பதாகும். தற்போது இந்த அச்சுறுத்தல் உள்நாட்டிலிருந்து அல்லாமல் வெளிநாட்டிலிருந்து வருகிறது. இந்த அழுத்தம் கனடாவின் பலவீனமான புள்ளிகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அனைத்து தலைவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருந்தாலும் நாட்டை ஒன்றிணைத்து அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்து கனடாவின் பொருளாதாரத்தை மாறிவரும் உலகிற்கு ஏற்ப மாற்றியமைக்கும் மிகப்பெரிய பொறுப்பு பிரதமர் கார்னேயின் தோள்களிலேயே உள்ளது. கனடாவின் தற்போதைய அரசியல் சூழல் குறித்து பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியும் கோபமும் வலுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஆளும் தாராளவாத கட்சி மற்றும் அதன் முக்கிய பிரமுகர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக மார்க் கார்னேயின் செயல்பாடுகள் பொதுமக்களின் கூர்மையான பார்வைக்கு உள்ளாகியுள்ளன.
கனேடியர் ஒருவர் எழுதியுள்ள கடிதத்தில் கார்னே மற்றவர்களின் கருத்துக்களை மதிக்காமல் எல்லா விஷயங்களிலும் நானே சரி என்ற மனப்பான்மையுடன் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கனடா மக்களின் வரிப்பணத்தை அவர் தேவையற்ற வெளிநாட்டு பயணங்களுக்கும் பிற நாடுகளுக்கு வழங்குவதற்கும் வீணடிப்பதாக அந்த கடிதத்தில் வேதனை தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்னேயின் தவறான நிதி நிர்வாகத்தால் நாடு இன்று பெரும் சிக்கலில் இருப்பதாகவும், எனவே தாராளவாத கட்சி உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் அந்த குரல் கோரிக்கை விடுக்கிறது. இதற்கு பதிலாக நேர்மையான, அக்கறையுள்ள, பொது அறிவுள்ள ஒரு புதிய அரசாங்கம் அமைய வேண்டும் என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு கடிதம் இந்த பிரச்சனைகளின் ஆணிவேரையே சுட்டிக்காட்டுகிறது. நாட்டில் பரவலாக காணப்படும் வறுமை, வீடற்ற நிலை போன்ற சமூக சிக்கல்களுக்கு கட்டுக்கடங்காமல் வடிவியல் ரீதியாக அதிகரித்து வரும் வருமான சமத்துவமின்மைதான் மூல காரணம் என்று அது ஆணித்தரமாக கூறுகிறது. ஆம், பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில் இந்த இடைவெளியை குறைப்பதற்கான உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க ஆளும் தாராளவாத கட்சிக்கோ அல்லது பிரதான எதிர்க்கட்சியான பழமைவாத கட்சிக்கோ இதுவரை தைரியம் இருந்ததில்லை என அந்த கடிதம் இருதரப்பையும் ஒரு சேர குற்றம் சாட்டுகிறது. இந்த கருத்துக்கள் கனடாவின் அரசியல் தலைவர்கள் மீது மக்கள் தங்கள் பொறுமையை இழந்து வருவதையும் உண்மையான மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்ப்பதையும் தெளிவாக காட்டுவதாக கூறப்படுகிறது. கனடா மற்றும் சீனாவிற்கு இடையிலான உறவுகள் பிரதமர் மார்க் கார்னேயின் அரசாங்கத்திற்கு ஒரு பெரும் ராஜதந்திர சவாலாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மத்தியில் கனடா சீன தயாரிப்பு மின்சார வாகனங்கள் மீது நூறு சதவீத வரி விதித்தது. இதற்கு நேரடி பதிலடியாக சீனா கடந்த மார்ச் மாதம் கனேடிய கனோலா எண்ணெய், மீல் மற்றும் பட்டாணி மீது நூறு சதவீத வரியையும் கடல் உணவுகள் மற்றும் பன்றி இறைச்சி மீது இருபத்தைந்து சதவீத வரியையும் விதித்தது. பின்னர் கனோலா விதைகள் மீது எழுபத்தைந்து தசம் எட்டு சதவீத வரியை விதித்து அழுத்தத்தை அதிகரித்தது. இந்த வர்த்தக போரினால் மேற்கு கனடாவில் சுமார் நாற்பதாயிரம் கனோலா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் இரண்டாவது பெரிய சந்தையான நாலு தசம் ஒன்பது பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள சந்தையை இழந்ததால் ஒவ்வொரு விவசாயியும் பல்லாயிரக்கணக்கான டாலர்களை இழந்துள்ளனர். இந்த உறவு விரிசலை சரி செய்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் பெய்ஜிங்குக்கு பயணம் மேற்கொண்டு பிரதமர் கார்னே மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே அக்டோபர் இறுதிக்குள் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்ய முயன்று வருகிறார். கனடா மின்சார வாகனங்கள் மீதான வரியை நீக்கினால் தாங்கள் விதித்த வரிகளை நீக்க தயார் என சீனா தெளிவாக கூறியுள்ளது. ஆனால் ஒக்டோவா பல்கலைக்கழக நிபுணர்கள் மார்கரெட் மெக்யூ ஜோன்ஸ்டன் போன்றவர்கள் சீனா நமது விவசாயிகளை நமக்கு எதிராகவே பயன்படுத்துகிறது என்று எச்சரிக்கின்றனர். இன்று மின்சார வாகனங்கள் விடயத்தில் நாம் பணிந்தால் நாளை ஆர்டிக் பகுதி, தைவான் மற்றும் முக்கிய கனிமங்கள் போன்ற விஷயங்களிலும் சீனா இதே போன்று மிரட்டும் என்கிறார் அவர். இந்த சூழலில் அமெரிக்காவுடனான கனடாவின் உறவுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சமீபத்தில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் கார்னே சந்தித்த போது சீனாவை எதிர்கொள்ள இணைந்து செயல்பட ஒப்புக்கொண்டனர். எனவே சீனாவுக்கு சலுகை அளிப்பது அமெரிக்காவின் கோபத்தை ஈர்க்கக்கூடும். மறுபுறம் உய்குர் இனப்படுகொலைக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தீர்மானம் நிறைவேற்றிய கனடா தற்போது மனித உரிமை பிரச்சினைகளில் இருந்து பின்வாங்குவதாக உய்குர் மற்றும் திபெத்திய உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. அனைத்திற்கும் மேலாக இந்த ஆண்டு சீனாவில் போதைப்பொருள் குற்றங்களுக்காக நான்கு கனேடியர்கள் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டதன் பின்னணியில் இந்த வர்த்தக போரே காரணமாக இருக்கலாம் என்று திருமதி மெக்யூக் ஜான்ஸ்டன் நம்புகிறார். இது கனடா அரசுக்கு விடுக்கப்பட்ட ஒரு இரக்கமற்ற செய்தி என்றும் அவர் குறிப்பிடுகிறார். எனவே விவசாயிகளின் நலன், நாட்டின் கொள்கை, சர்வதேச கூட்டணிகள் மற்றும் மனித உரிமைகள் என பல முனை அழுத்தங்களுக்கு இடையே பிரதமர் மார்க் கார்னே ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். நோவா ஸ்கோஷியாவின் வெஸ்ட் கலடோனியா அருகே உள்ள ரொசிக்னோல் ஏரியில் படகு கவிழ்ந்ததில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததாகவும் மேலும் இருவர் காயமடைந்ததாகவும் ஆர் சி எம் பி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அவசர சேவைகளுக்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சற்று முன்னதாக அழைப்பு வந்துள்ளது. ஒரு படகில் ஒரு நபரும் மற்றும் மூன்று குழந்தைகள் பயணித்த போது அது கவிழ்ந்ததாக அதிகாரிகள் அறிந்தனர் என்று காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு இ எச் எஸ், தீயணைப்பு சேவைகள் மற்றும் கூட்டு மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் விரைந்துள்ளன. ஃபோல் ரிவர் என் எஸ் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய ஆண் மற்றும் மூன்று குழந்தைகளும் தேடல் மற்றும் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக காவல்துறை கூறியது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்தனர். காயமடைந்த ஆண் மற்றும் மற்றொரு குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் எங்கள் எண்ணங்கள் உள்ளன என்று காவல்துறை கூறியது. இந்த சம்பவம் குறித்து ஆர் சி எம் பி தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் பீட்டர்பரோ பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் அடையாளமிடப்படாத ஓ பி பி போலீஸ் வாகனம் ஒன்றும் பொதுமக்களின் பிக்கப் ட்ரக் வாகனம் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகின. நெடுஞ்சாலை ஏழின் கீழ் நூற்றி பதினைந்து மற்றும் டெலிவிஷன் வீதிக்கு அருகில் இடம்பெற்ற இந்த விபத்தில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மற்றும் பிக்கப் ட்ரக் வாகனத்தில் பயணித்த நான்கு பொதுமக்கள் உட்பட ஐவரும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிலருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் மற்றவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து குறித்த நெடுஞ்சாலை சந்திப்பு பல மணி நேரம் மூடப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து தொடர்ந்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது இது தொடர்பான டேஷ்கேம் காணொலி பதிவுகளை வைத்திருப்பவர்கள் ஒன்று எட்டு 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 மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு என்ற இலக்கத்தில் ஓ பி பியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஹாலிஃபாக்ஸில் உள்ள வீடற்றோருக்கான முகாம் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய போலீஸ் அதிகாரி கான்ஸ்டபிள் மார்டின் கிராம்பெல் கூறுகையில், அந்த நபர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. ஆனால் இது ஒரு தற்செயலான நிகழ்வு என நாங்கள் நம்பவில்லை என்றார். ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சற்று முன்னர் மாநகர சபையால் வீடற்றோருக்காக ஒதுக்கப்பட்ட லோவர் பிளின் பூங்காவிற்கு அதிகாரிகள் அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் தகவல்படி முப்பது வயதுடைய ஆண் ஒருவர் காயமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். துப்பாக்கிச் சூடு முகாமில் நடந்ததா அல்லது காயமடைந்தவர் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டாரா என்பதை போலீசார் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆயினும் இது குறித்து தகவல் தெரிந்தவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என குரோம்பெல் மேலும் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இது தொடர்பான தகவல் அல்லது அப்பகுதியில் இருந்து வீடியோ பதிவுகள் வைத்திருப்பவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தின் மூலமாகவோ அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்ற கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இலக்கத்தின் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.